ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அப்படின்னாலே
ஆயுத பூஜை அப்படின்னாலே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் தெரில என்னன்னு. நாங்கள் வண்டி வச்சிருக்கனால ஆயுத பூஜைக்கு வருஷம் வருஷம் பொரி சுண்டல் இந்த மாதிரி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் கொடுப்போம். அதுக்காக இப்போ பொரி வாங்குறதுக்காக தான் திண்டுக்கல் போகிறோம்.
நம்ம வந்து இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் வந்து இருக்கோம். இருந்தாலும் வருஷம் வருஷம் பண்ணிட்டோம். என்னங்க, இந்த வருஷமும் பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆயுத பூஜைக்கு தேவையானது ஆளுங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
அப்படி என்ன சுச்சுவேஷன் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஃபீவரு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், கோல்டு. அது மட்டும் இல்லாமல் தம்பிக்கும் ஃபீவர். இப்போ தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு நம்ம திண்டுக்கல் போகிறனால தம்பியை கொண்டு போய் எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம என்னென்ன வாங்கிட்டு வர போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த விளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால், எட்டு அடிச்சு ஊருக்குள்ளே அடிச்சிருச்சு.
ஏழே முக்கால் எட்டு அடிச்சிருச்சு.
அடிக்கிறது இங்கே முடிக்க கேட்குது. அதனால் இப்போ நம்ம வந்து போயிட்டு டக்குன்னு வந்துடலாம். சிலிண்டர் வேறு தீர்ந்து போச்சு. காலையிலேருந்து சிலிண்டர் கூப்பிட்றேன், யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில காலையில். சரி பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன்.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ.
அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
திண்டுக்கல் வந்துட்டு நம்ம கரண்ட் அடுப்பு வாங்கிட்டு பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பெட்ரோல் பேங்க்ல பாருங்க எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருக்காங்கன்னு. முளைப்பாரிலாம் போட்டிருக்காங்க. சாமி கும்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக ஃப்ரூட்ஸ் கடை வந்து வந்திருக்கோம், வாங்கிட்டு இருக்கோம்.
வாழைப்பழம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நான் இப்போ தான் திண்டுக்கல்லேருந்து வந்தேன். வந்து முடிச்சோன்னே சரி vlog நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம், என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த vlog வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து போகும்போது பொரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிற பிளானில் தான் போனோம். போகிற வழியிலே எனக்கு நம்ம வந்து பொரி வந்து வாங்கலை, அதனால் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, நான் vlogல ஷூட் பண்ண முடியல, அதனால் ஷார்ட்ஸில் மட்டும்தான் நான் வந்து எடுத்திருந்தேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரண்ட் அடுப்பு நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் வந்து கரண்ட் அடுப்பு வந்து இல்லை, ரொம்ப நாளாக வாங்க வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன், வாங்க முடியல. சிலிண்டர் வேறு காலையிலே தீர்ந்து போயிடுச்சு. தம்பிக்கு சுடுதண்ணி வச்சு கொடுக்க கூட முடியல. அதனால் எங்கள் மாமியார் வீட்டில் தான் போய் வச்சு கொடுத்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வந்தோம். ஆத்திர அவசரத்துக்கு நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கரண்ட் அடுப்பு வேணும். நானும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதமாக வாங்கணும் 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 வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், வாங்க முடியவே இல்லை. அதனால் சரி இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையானது ஃப்ரூட்ஸ் கடை போயிருந்தப்ப vlog வந்து எடுத்திருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வேறு எங்கே போனோம், அதுக்கு ஃப்ரூட்ஸ் கடை போயிருந்தப்போ vlog எடுத்தோம். அப்புறம் அந்த கரண்ட் அடுப்பு வாங்கினப்போ தான் vlog எடுக்கல, அதனால் இப்போ வந்து காமிச்சேன். அப்புறம் நாளைக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு நம்ம வந்து கதம்பமும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வாழைப்பழம், அப்புறம் நாளைக்கு வந்து பூஜைக்கு தேவையான எண்ணெய் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் வெள்ளைப்பூடி வீட்டில் வந்து இல்லை, அதனால் வெள்ளைப்பூடு நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். இதுதான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். மற்ற நாள்லலாம் வாழைப்பழம் வந்து சீப்பே நம்ம வந்து தாடிக்கம்பில் வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு சீப்பு வாழைப்பழம் பார்த்திங்கன்னா சீசன் டைம் அப்படின்றதுனால ஒரு சீப்பு வந்து நூறுரூவான்னு சொல்லி நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து பதினெட்டு பழம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ரெண்டு பழம் இல்லை, அதனால் ரெண்டு பழம் எச்சா வச்சு நூறுரூவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கோம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபா. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வீட்டில் இல்லை, வெள்ளைப்பூடு இல்லை, அதனால் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோவாக நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். வேறு எதுவுமே இல்லை, எண்ணெய் வந்து உள்ளே இருக்குது. நம்ம கரண்ட் அடுப்பு வாங்கினதுக்கான ஸ்லிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எது வாங்கினாலுமே மீனாட்சி ஃபேன் ஹவுஸில் தான் வாங்குவோம், ராசியான கடை, அதனால் நம்ம அங்கேயே தான் வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுப்பாங்க.
இவ்வளோ தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். என்னால் பேச முடியல, ரொம்ப தொண்டை வந்து எரியுது. அதனால் இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் ஆயுத பூஜைக்கு செலப்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து வீட்டில் இன்றைக்கி வீடியோஸ்லாம் தொடச்சி விட்டேன், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நாளைக்கு வந்து துணியை மட்டும் துவைச்சி போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாளைக்கு குளிச்சுட்டு சாமி கும்பிட்றது தான் வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே பேச முடியல, என்னால் தொண்டை வந்து வலிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது முடிக்க பாய்.